வேதத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம். இந்த நாள் குருத்தோலை ஞாயிறாக இருக்கிறபடினா இதிலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களோடு கூட பேசும்படி விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம், அதில் 2, 1, 2, 3, 3 வசனங்களை ஒருவர் படிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 1, 2, 3வது வசனத்தை படிங்க.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து,
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே வந்தபோது,
அவர் ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே வந்தபோது,
இயேசுவானவர் சீஷரில் 2 பேரை நோக்கி,
இயேசுவானவர் சீசரில் 2 பேரை நோக்கி,
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்,
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்திற்கு போங்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையும், அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள்,
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்,
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால்,
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால்,
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள்,
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பி விடுவார் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார்.
உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார்.
எல்லாரும் ஆண்டவர்கள் சமூகத்தில் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். ரெண்டாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து எடுங்க, பைபிளத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்திற்கு போங்கள்.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடு கூட ஒரு குட்டியையும் கட்டி இருக்க காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இன்னைக்கு குருத்தோலை ஞாயிறு. எல்லா இடங்களிலும் இந்த குருத்தோலை ஞாயிறு கிறிஸ்தவர்கள் ஆசரிப்பார்கள். நேற்றைக்கு இரவு நாங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது, இங்கிருந்து போகும்போது, இங்கிருந்து நான் போன இடம் வரையிலும் எங்கே பார்த்தாலும் ராத்திரி வாலிப பிள்ளைகள் அந்த குருத்தோலையை ரோடெல்லாம் அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்கிருந்து ஏறத்தாழ நம்ம ஏரியாவிலிருந்து போகும்போது அழகம்பாறையிலிருந்து அப்படி அந்த குருத்தோலை அதை கட்டி அலங்கரித்துட்டு இருந்தாங்க. அதை தாண்டி நான் போகும்போது அடுத்த பக்கம் அந்த மாங்குழி அங்கே குருத்தோலை கட்டி அலங்கரித்து அப்படியே மண்டை மார்க்கெட் தாண்டி பல இடங்களில் அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். இது ஒவ்வொரு ஆண்டுகளும் குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமை என்பது அது நமக்கு தெரியும். என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே மரிப்பதற்கு முன்பு எருசலேமுக்கு ஆண்டவர் எத்தனையோ முறை போனார். ஆண்டவர் எத்தனையோ முறை எருசலேமுக்கு போயிருக்கிறார், வந்திருக்கிறார், அங்கே பல காரியங்களை செய்தார். ஆனால் அவர் மரிப்பதற்கு முன்பு வசனம் சொல்லுது, அவர் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒரு முறை ஆண்டவராக இயேசு எருசலேமுக்கு போகிற நேரம், பல முறை போயிருந்தாலும் இந்த முறை போகும்போது ஆண்டவருக்கு ஒரு திட்டம் தெரியும், ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் தெரியும். என்னன்னா, இந்த முறை நான் போவது பிதாவின் சித்தம் இனி நிறைவேற்றும்படியாக. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அது வரையில் அவர் பிதாவின் சித்தத்தை தான் செய்தார். ஆனா இந்த இடம் ஒரு கடினமான ஒரு இடம். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரிப்பதற்கு முன்பாய், ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாய் அவர் எருசலேம் வீதிகளிலே கழுதை குட்டியின் மீது, கழுதையின் மீது அவர் பவனியாய் வர வேண்டிய ஒரு காரியத்தை பிதாவாகிய தேவன் முன்குறித்திருந்தார். நன்றாய் இந்த வசனத்தை நீங்க கவனித்துக் கொள்ளணும். இயேசு அநேக காலங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார், பிதாவுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அன்றைக்கு அவர் செய்த ஊழியங்கள் வித்தியாசமாயிருந்து எப்படின்னா, அற்புதம் செய்தார், அதிசயத்தை செய்தார், அநேக இடங்களிலே அநேகர் நெருக்கினாலும் ஆண்டவர் அவரை நடத்தி வந்தார். ஆனா இயேசுடைய இந்த இடம், அந்த எருசலேமிலே ஆண்டவர் பவனி போகும்படி வருகிறார் பாருங்க. அதற்கு பிறகுதான் அவருடைய ஊழியம் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை சந்தித்தது. சத்தமா சொல்ல ஹல்லேலூயா. இது போலதான் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு வாழ்க்கையில கர்த்தர் சில திட்டங்களை வைத்திருக்கிறார், ஆண்டவர் சில ஆலோசனைகளை வைத்திருக்கிறார். ஆரம்ப காலம் நமக்கு லகுவா இருக்கும். எத்தனை பேர் நம்ம சொல்லுங்க இல்லையா, ஆரம்பத்துல எல்லாம் என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணின உடனே ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆரம்பத்துல எல்லாம் என் கணவனுக்காக ஜெபித்த உடனே ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆரம்பம் எல்லாம் என் குடும்பத்தை ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதித்து நடத்தினார். ஆரம்பம் எல்லாம் என் குடும்பத்தில் இந்த இப்படிப்பட்ட பிரச்சனை, இப்படிப்பட்ட போராட்டம் இல்லை. அநேக ஊழியர்களை கேட்ட சொல்லுவாங்க, நிறைய நெருக்கடி ஆரம்பத்தில் இருந்து அதுக்கு பிறகு என் ஊழிய பாதை ரொம்ப இன்பமாய் ஆசீர்வாதமா கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து என் ஊழியத்தில் நடத்தினார். ஆனா சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது நெருக்கங்கள், நிந்தைகள், போராட்டங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறார். இந்த இடத்துல தான் நீங்களும் நானும் நினைக்கணும், இந்த நெருக்கங்கள் போராட்டம் வரும்போது ஆசீர்வாதமாய் சந்தோஷமா இருக்கும்போது எப்படி சந்தோஷமா ஆண்டவரை ஆராதித்தமோ அதே சந்தோஷம் நெருக்கத்தின் நடுவில் யார் ஆண்டவர்கள் உமக்கு சித்தம்னு சொல்லுகிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய திட்டம் நிறைவேறும். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நன்மை நடக்கும் போது மட்டும் கர்த்தரை துதிப்பதல்ல, ஆசீர்வாதம் வரும்போது மட்டும் தேவனை துதிப்பதல்ல, உண்மையிலே தேவனுடைய சில வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது மட்டும் ஆண்டவரை துதிப்பதல்ல, தீமைகள் வரும்பொழுது, நெருக்கங்கள் வரும்போது, போராட்டங்கள் வருகிற நேரத்திலும் எந்த மனுஷன் உண்மையாய் இதுவும் என் தேவன் எனக்கு அனுமதித்தார் ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிற மனுஷனுக்கு வாழ்க்கையில கர்த்தர் வைத்த திட்டங்கள் நிறைவேறும். எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவாங்க? ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே ஊழியத்தின் பாதைகளிலே சில காரியங்கள் எனக்கு புதிதாக இருக்கு, சில காரியங்கள் எனக்கு வாழ்க்கையில புதிது. இதை நானும் எனக்கு வீட்டில் நாங்கள் சில நேரம் ரெண்டு பேரும் ஏதாவது ஊழியர்களை போய் சந்திக்கும் போது, 3 வாரங்களுக்கு முன்பு ஒரு பாஸ்டரை பார்க்க போனோம். அவரோடு கூட நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஊழியத்தின் சில காரியங்கள் அவர்கிட்ட பகிர்ந்து கொள்ளும் போது அவர் அசால்ட் அப்படின்னா நிசாரமா, இதெல்லாம் ஒரு விஷயமா பாஸ்டர், இதெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படலாமா அப்படி. அப்ப நான் கேட்க, ஏன் பாஸ்டர்? அவர் சொல்றாரு, இதை விட பெரிய பாதையை நான் தாண்டி வந்தேன், அதனால இது பாஸ்டர் உங்களை கர்த்தர் இன்னும் உயர்த்த போகிறார். நான் ஏன் சொல்லுகிறேன், அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். நம்ம இப்போ ஒரு காரியத்தை புதிதாக அனுபவிக்கும் போது நமக்கு வாழ்க்கையில தோணும், என்ன ஆண்டவரே. நமக்கு வாழ்க்கையில சில போராட்டம் வரும்போது தோணும், என்ன ஆண்டவரே. ஆனா இந்த பாதைகளை கடந்து பைபிள் சொல்லுது, பல பாடுகளின் வழியாக தான் பரலோக ராஜ்யத்தை ஒரு மனுஷன் சந்திக்க முடியும். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இன்பமான வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு ஜாலியா நம்ம மன விருப்பம் எல்லாம் நிறைவேறி அப்படி அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அநேக நிந்தைகளின் வழியாய் கடந்து போகணும், அநேக பலிகளின் வழியாய் கடந்து போகணும், அநேக நெருக்கங்களின் வழியாய் கடந்து போகணும், அநேக போராட்டத்தின் வழியா போகணும். ஆனா ஒரு நாள் தெரியும் என் தேவன் யார் என்பதையும், நம்முடைய உண்மை என்ன என்பதையும், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். கரங்களை தட்டி அந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவர் இன்னும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. அப்போ இயேசு இதுவரையிலும் செய்த ஊழியம் வித்தியாசம். ஆனா எருசலேமில் பவனி வரும்போது அதுக்கு பிறகு அவருக்கு இருதயத்தில் துக்கம் ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு துக்கம்னு சொன்னா என்னன்னு சொன்னா, அவருக்கு ஆண்டவர் அதுக்காக துக்கத்தோடு கூட இதெல்லாம் நான் அனுபவிக்க அப்படி அல்ல. அவருடைய ஊழியம் வித்தியாசம் ஆரம்பமாகுது. எப்படின்னா, இனிதான் உண்மையான ஒரு பெரிய நெருக்கத்தின் காலத்தில் கர்த்தருக்காக நான் பிதாவின் சித்தத்தை செய்கிறோம். எவ்வளவு வேதனை இருந்திருந்தால் ஆண்டவர் அன்றைக்கு கெத்செமனே தோட்டத்தில் போய், பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்ன விட்டு விலகட்டும்னு கேட்டிருப்பாரு. எவ்வளவு வேதனை. இயேசுவுக்கு தெரியும் இந்த மரணம் எப்படி இருக்கும். இயேசுவுக்கு தெரியும் இந்த மரணத்தின் கொடூரம் எப்படி இருக்கும். கடந்த நாட்களில் ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் நினைக்கிறேன், ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் நினைக்கிறேன், கேன்சர் வியாதியினால் மரித்தார். நான் எத்தனை பேருக்கு சாவையும் சாவின் கடைசி விளிம்பை நான் அவங்க என்னன்னு பார்த்துருக்கிறோம். ஆனால் அவர் ஒரு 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 கராட்டே மாஸ்டர். அவர் சாவதற்கு முன்பு சந்தோஷமாக பேட்டி கொடுக்காம பாருங்க, மரணத்தை பார்த்து பயப்படுகிறவன் நான் கிடையாது. எத்தனை பேர் அந்த யூடியூப்ல அதை பார்த்தீங்களோ, அதுக்கெல்லாம் பயப்படுவன் நான் கிடையாது, நான் வீரன் அப்படின்னு சொல்லுவேன். அப்பதான் நான் எதுக்கு இதை சொல்லுங்கன்னா, சந்தோஷமா அந்த ஆள் சத்து பண்ணார். அவருக்கு சொல்றாரு, என் சரீரத்தில் பிளட் கேன்சர் இருக்கு, இந்த கேன்சர் நோயினால திடீர் எப்ப மரணம்னு தெரியாத மருத்துவர்களை கைவிட்டாச்சு. அவர் அதனால கலங்கி போயோ சாவு வந்துருது, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போறோமே. கடைசி நிமிடம் வரையில் அவர் பேசி சந்தோஷமா இருந்த வார்த்தையை நான் பார்க்கும்போது நினைச்சேன், உண்மையாய் ஒரு மனுஷன் வெறும் தைரியம் அல்ல, ஒரு மனுஷன் சாவ குறித்து நம்பிக்கை உள்ளவன், தனக்கு வாழ்க்கையில நம்பிக்கை உள்ளவன் ஒரு நாள் மரணத்தை பற்றி பயப்படவே மாட்டான். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அதே போல பழனி பாபான்னு ஒரு ஆள் இருந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இஸ்லாமியர். அவர் வந்து தீவிரவாதின்னு சொல்லி அவருக்கு தமிழகத்தில் அவருக்கு இந்திய லெவலில் ஒரு குத்து குத்தி வச்சிருந்தாங்க நேம் பழனி பாபான்னு சொன்னா யூடியூப்ல இருக்கு. அவருக்கு பேச்செல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். அந்த பழனி பாபா நிறைய கடைசியில் அவரை வெட்டி கொண்டாங்க. அப்ப இந்த பழனி பாபா வந்து அவருக்கு பேச்சில் சொல்லியிருப்பார் பாருங்க, அவர் இப்படி சொல்லுவார், அல்லாஹ் நான் எல்லார போல நான் சாகக்கூடாது, உனக்காக நான் வந்தேன், உனக்காக நான் நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, மற்றவங்களை போல ஒரு அட்டாக்ல நான் சாகக்கூடாது, மற்றவங்களை போல நான் சுகமா நல்லா சுகிச்சு எனக்கு வந்து நான் நல்லா ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போகக்கூடாது, மற்றவங்களை போல நான் நல்லா சுகிச்சு வயசாகி சாகக்கூடாது. அவன் ஒவ்வொரு நாளும் அந்த ஆளு கேட்பாரான், அல்லாஹ் நான் எப்படி சாகணும்னா உனக்காக உன் மதத்துக்காக வெட்டி கொள்ளணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று பலியா ரத்தம் சிந்தி சாகணும். ஒரு உலகத்தான் நினைச்சு பாருங்களேன், ஒரு உலகத்தான். இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளைகள் நம்ம சில போராட்டம் வரும்போது, சில நெருக்கம் வரும்போது, சில வேதனை வரும்போது, ஏன் ஆண்டவரே? அப்ப பைபிள் சொல்லுது, ஏன்னா இதை சொல்ல இயேசு கடைசி நேரத்தில் அந்த இடத்துல சொல்லுகாரு. ஆனாலும் அவர் சொல்லுகாரு, என்ன சொன்னார் தெரியுமா? ஆயிலும் எனக்கு சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தம். எல்லாரும் சொல்லுங்க, எத்தனை பேர் இந்த கால வேளையில நெருக்கத்தின் நடுவுல, வேதனையின் நடுவுல, பிரச்சனையின் நடுவுல, ஏன் இந்த நெருக்கம், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம்னு கேள்வி கேட்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரை இன்பமாய் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாயே, இதுவரை உன்னை ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்தினாரு, இதுவரையிலும் உனக்கு துயரங்கள் துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் உன்னை மாற்றி நடத்தினாரு. இன்றைக்கு சில கடினமான பாதை எதுக்குன்னா, இயேசு தன் வாழ்க்கையில பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பாக ஒரு கடினமான ஒரு நிலைமையை கண்டார். அதே போல ஒரு கடின நிலைமை. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளணும், இயேசுவோ பிதாவின் திட்டமோ தோற்று போகல. அதை தோற்கடித்த நினைத்தவர்கள் மத்தியில இயேசு ராஜாதி ராஜாவா நமக்காக அடிக்கப்பட்டு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூணாவது நாள் உயிரோடு எழும்பி பிதாவின் சித்தத்தை கரங்களை தட்டி நம்பிக்கையோட சொல்லுங்க. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், இயேசு ஜெயம் எடுத்தது போல எனக்குள் இருக்கிற ஆண்டவருடைய நாமத்தினால் நான் ஜெயம் எடுப்பேன். எத்தனை பேர் சொல்லுங்கிறீங்க ஆமென்? எத்தனை பிரச்சனை இருக்கு ஆண்டவருக்கு பிள்ளைகளுக்கு நான் மீண்டும் சொல்லுங்க, விசுவாச வாழ்க்கை என்பது அதுதான். விசுவாச வாழ்க்கை என்பது எத்தனை போராட்டம் வந்தாலும், இதுல எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் என்று பின்வாங்கி போவதோ, சின்ன சின்ன போராட்டங்களை கண்டு விலகி போவதோ, அதுக்கு பேரு கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. வந்தோம், கல்யாணம் நடந்து பிள்ளை ஆண்டவர் தந்தாரு, வந்தேன் வீடை கட்டினேன், வந்தேன் எனக்கு காரை தந்தாரு, எல்லாம் தந்தாரு. அடுத்து கொஞ்ச நாள் ஆண்டவருக்குள்ள வந்த உடனே ஒரு பிரச்சனை வந்தது, இனி இந்த ஆண்டவர் போதும் ஓடுனா இதுக்கு பேரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அடுத்தும் இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எத்தனை வந்தாலும் என் இயேசுவுக்காய் நிற்பேன் என்று சொல்லுகிற மனுஷனை கர்த்தர் கைவிட மாட்டார். நான் நம்ம சபையில ஞானஸ்நானம் எடுத்தாங்க, விபத்தில் அகப்பட்டாங்க, மரணத்தின் கண்ணி. ஒவ்வொரு எனக்கு காதுக்கே வந்து போன 2 புதன்கிழமைக்கு ராத்திரி, 2 புதன்கிழமைக்கு ராத்திரி நைட்டு இதில் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவருக்கு முன்னிலையிலே சொல்லுவார், ஞானஸ்நானம் எடுத்தான், விபத்தில் ஆப்பட்டுட்டான், செத்து போவான், இது எடுத்ததுனால தான் அந்த தப்பு. எங்கேயா பைபிளில் இருக்கா ஞானஸ்நானம் எடுத்தவன் ஆண்டவர் பிடிச்சி வண்டி கடையில் தள்ளி போட்டு விட்டாரு, கொண்டு விட்டாரு, எங்கேயா இருக்கா? இல்லை. அவர் என்னட்ட சொல்லுவார், இவர்கிட்ட நிற்கும் போதே சொல்லுவார், எனக்கே கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிட்டு பாஸ்டர் என்னட்ட சொல்லுவார். நான் நான் இதை முதல்ல எனக்கு காதுக்கு வந்து ஞானஸ்நானம் எடுத்தார், அவருக்கு இப்படி ஒரு இல்லைன்னு தான் இது வந்திருக்காது. ஆனால் இன்னைக்கும் ஜீவனோடு கூட அந்த வீட்டில் மருத்துவமனையில் படுத்த படுக்கையில் அவர் இருக்கும்போது நாங்கள் குடும்பமாக சந்திக்க, இதுதான் ஜீவன் உள்ள கிறிஸ்துவின் வாழ்க்கை, கிறிஸ்துவை குறித்த வைராக்கியம் உள்ள வாழ்க்கை. நான் போய் பார்க்க போகிறேன். ஆண்டவர் இயேசுவின் பிரசங்கம், அந்த மோகன் சிங்க பிரசங்கம் காது கிட்ட ஓடிட்டு இருக்கு. கையை அசைக்க முடியலை, காலை அசைக்க முடியலை. அந்த இடத்துல கர்த்தர் எனக்கு விடுதலை தருவார் பாஸ்டர், நான் மீண்டும் சபையில முன்ன வந்திருந்து கையை தட்டி பாடுவேன்னு சொன்ன அந்த விசுவாசத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இன்னைக்கு கர்த்தரை துதிக்க வைத்தார். இன்னும் அந்த குடும்பத்தை கர்த்தருக்குள் பலமாய் நிற்க கர்த்தர் கரங்களை தட்டி, இதுதான் நாம் ஆராதிக்கிற தேவன், இதுதான். இல்ல இந்த இடத்துல வந்து இனி பாருங்க, கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுங்க, இது தாண்ட தாண்ட எவ்வளவு பெரிய நன்மைகள் அந்த குடும்பங்களில் கர்த்தர் வைத்திருக்கிறார், எவ்வளவு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார் நமக்கு தெரியும். அதே போல இந்த சபையில் ஒரு குடும்பம் வேலைக்கு போன இடத்துல காலில் மரம் விழுந்துட்டு ஒரு விரலை கட் பண்ணி எடுக்க வேண்டிய நிலைமை, ஐயோ வேதனையான நிலைமை. வேற வருமானங்கள் ஆசீர்வாதம் இல்லை, மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நான் போயிருக்கிறேன் பார்க்க, அங்கே இதே வார்த்தை, பாஸ்டர் இதோட போச்சுத, என் கர்த்தர் எனக்கு எதை செய்தாலும் நன்மைக்கு தான். அதுக்கு அவருக்கு மனைவியுடைய நாவிலிருந்து இந்த வார்த்தை அன்னைக்கு எது செய்தாலும் ஆண்டவர் நன்மை பாஸ்டர், நான் பாஸ்டர் ஆண்டவருக்கு முறுமுறுக்க. இதை பார்க்கும்போது பிசாசு எரிச்சல் அடைவான். இதை பார்க்கிற ஆண்டவர் எவ்வளவு விசுவாசத்தோடு இன்னும் இப்படிப்பட்டவர்களை உயர்த்துவது அவருடைய திட்டம். இன்னைக்கு மீண்டும் சொல்லுங்க, எத்தனை பேர் இந்த போராட்டம் இல்லைன்னா எனக்கு பெரிய நன்மை இல்லை. இந்த போராட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க நினைச்சுக்கிடுங்க, என்னை அழைத்தவர் அடுத்த படிக்குள்ளாக என்னை உயர்த்தவர். நம்புகிற கரங்களை தட்டி, இந்த போராட்டம் ஒண்ணுமில்லை, இந்த நிந்த ஒண்ணுமில்லை, இந்த பிரச்சனை ஒண்ணுமில்லை, நான் அடுத்த படிக்கு நேராய் கர்த்தர் என்னை நடத்த போகிறார், அடுத்த உயர்வுக்கு நேராய் கர்த்தர் என்னை நடத்த போகிறார். அப்போ இந்த மரணம் இயேசுவுடைய இந்த பவனி என்று சொல்லும் போது வசனம் சொல்லுது பாருங்க, அது ஒரு ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறுவதற்கு, வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அதுக்கு முன்பு நடந்த ஒரு காரியம். அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்க, உங்களுக்கு எதிரே இருக்கிற, அப்புறம் எருசலேமில் வந்து ரெண்டு சீசர்ல கூப்பிட்டு சொல்லுகாரு, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க, போன உடனே அங்க ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியும் கட்டி இருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாருங்கள். இன்றைக்கு நான் பேச போகிற காரியம் சுருக்கமாய் கொஞ்ச நேரம் தான் பேச போகிற காரியம். ஆண்டவர் இதில் சொல்லுகார் பாருங்க, அதை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாருங்கள். அதை யாரு எதற்குன்னு கேட்டா உடனே அவைகளை எனக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். சத்தமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இதிலிருந்து ஒரு சில அவிழ்த்து எனக்கு கொண்டு வாருங்க, அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாருங்க. யாராயிலும் ஏதாவது சொன்னா நீங்க சொல்லுங்க, அது ஆண்டவருக்கு வேண்டும். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் என்னன்னா, கர்த்தர் சில கட்டுகளை அவிழ்த்து அப்படிப்பட்ட கட்டுகளில் இருக்கிறவர்களை அவருக்கு வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. இங்க நம்ம பார்த்தோம், இந்த கழுதை, ஒரு கழுதை கட்டப்பட்ட நிலைமையில இருக்கு. அந்த கழுதை தானா போய் கட்டுச்சா? இல்ல.
அந்த கழுதை தானா போய் ஒரு அது அநேக நாட்களை கட்டப்பட்ட நிலைமையில இருக்குன்னா அதுக்கு கூட ஒரு குட்டி ஏதோ ஒருத்தர் கட்டி வச்சு தினமும் ஆகாரம் கொடுத்தாரு, அதை கவனிச்சாரு, அப்படி ஒன்றும் இல்லை. அங்க பைபிள்ல அதுக்கு உள்ள எந்த ஆதாரம் இல்லாம, ஏன் அதுக்கு ஆதாரம் இல்லை? இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால், யாராவது ஒருத்தன் அது ஒருத்தருக்கு சொந்தமானதாகவோ இல்லை ஒருத்தன் அதை ரொம்ப பராமரித்து ரொம்ப இதா வச்சிருந்தான்னா அதற்குரியவன் வருவான். அப்படி ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதற்குரியவன் வருவான், அதற்கு சொந்தக்காரன் வருவான். அவன் வந்து உங்கள்கிட்ட கேட்டா இது ஆண்டவருக்கு வேணும் கொடுன்னு கேளு. ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, எவனாயிலும் ஒருவர் யாராகிலும் ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து இது எதுக்கு நீ அவிழ்க்கன்னு கேட்டா நீங்க சொல்லணும் இது ஆண்டவருக்கு வேண்டும். அப்போ முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிற, நான் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இந்த கழுதை யாரோ ஒருவனால் கட்டப்பட்டிருக்கிறது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நாகர்கோயில் பகுதியிலையா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் ஒரு முறை நியூஸ்ல படிச்சது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு வீட்டுல திருடுவதற்காய் திருடம் போனா அந்த வீட்டுல திருட போய் அந்த வீட்டுல உள்ளவர்களை பிடித்து, அந்த வீட்டுல உள்ள முக்கியமான 2 பேரை பிடித்து அந்த தூண்ல பில்லர்ல கட்டி வச்சுட்டு வாயில துணி அழுத்தி வச்சுட்டு போயிட்டான். இவருடைய கண்கள் திறந்தே இருக்கு, சத்தம் போட முடியல, வாய்க்குள்ள துணி. ஆனா 2 பேரும் கட்டுன நிலைமையில அவன் திருட சேர்ந்து கட்டி வச்சுட்டான. இவங்களுடைய கண்களுக்கு முன்னே அவருடைய பீரோவை திறந்து உள்ள இருக்கிற நகை, இவருடைய கண்களுக்கு முன்னாகவே பீரோவை திறந்து அவங்க உள்ள இருக்க எல்லா விலை உயர்ந்த பொருள் எல்லாம் திருடிட்டு போனான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஏன் இவர்களால இது திருட, இவங்க சம்பாதித்து வைத்ததை இவங்களுக்கு கண்ணுக்கு முன்ன அவன் திருடிட்டு போக காரணம் என்ன? காரணம் என்னன்னா அவன் கட்டி வைத்திருக்கிறபடினால் இவர்களால சப்தம் போடவும் முடியல, வாயில துணியை வச்சுதான் கட்டி வைத்திருக்கிறபடினால் அவர்களால் தடுக்கவும் முடியல. இதே போலதான் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு சில கட்டுகளுக்குள்ள நாம் இருக்கிறபடினால தான் நம்ம கண்களுக்கு முன்பாகவே சிலவற்றை பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன்னு தெரியல, என்னன்னு கேட்க முடியல, ஏன்னு சொல்ல முடியல, காரணம் கட்டி இருக்கு. பைபிள்ல வாசிக்கும் போது சில கட்டுகளை குறித்த வேதம், கட்டுகிறவன் யார், அதை தான் முதல்ல நம்ம வேதத்துல வாசிக்கணும். கட்டுகிறவன் யார்? லூக்கா 13வது அதிகாரம் 16வது வசனத்தை எடுங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் அதுல 16வது வசனத்தை வாசிங்க.
இதோ சாத்தான் 18 வருஷமாய்,
இதோ சாத்தான் 18 வருஷமாய்
கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்துவிட வேண்டியதில்லையா என்றார்.
ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார். எல்லாரும் சொல்லுங்களேன் சத்தமாக ஹல்லேலூயா. அப்போ நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இங்க வசனம் சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி. அப்ப கட்டுகிறவன் யார்? நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, சாத்தான். ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், எப்படி கட்டி வச்சிருக்கிறான்? நிமிர முடியாத கூனியாய், பலவீனப்படுத்தும் ஆவியினால். அப்ப இதே போலதான் இந்த கழுதை கட்டப்பட்டிருக்கு. தேவ ஜனமே, இத கழுதைக்கு பின்பகுதி நமக்கு அதுக்கு பின்பகுதி எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கும். இயேசுவை சுமந்து கொண்டு இந்த கழுதை எங்கெல்லாம் போச்சுதோ அங்கெல்லாம் வஸ்திரங்களை விரிச்சாங்க. நீ தரையில நடக்க கூடாது. இந்த கழுதை இயேசுவை சுமந்து கொண்டு எங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் அவர்கள் வந்து கிளைகளை வெட்டி கீழே போட்டாங்க. நீ தரையில நடக்க கூடாது. இவ்வளோ மகிமைக்குரிய கழுதை அது எங்க கிடக்குது பாருங்க. அசுத்தத்தின் நடுவில் கட்டப்பட்டு யாரும் கவனிக்காம அவர்கள் யாரும் பார்க்காதபடி அது கட்டப்பட்டு ஒதுங்கி கிடக்கு. யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, உனக்கு குறித்து ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். உன் குடும்பத்தை குறித்த ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எனக்கு யாரும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எனக்கு எதிர்காலம் உண்டா நீ நினைக்கலாம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த கழுதை கட்டப்பட்டு தான் கிடந்து யாரும் அதை திரும்பி பார்க்கல, யாரும் அதற்கு உரிமை கொண்டாடல, யாரும் அதை அவிழ்த்து விடும்படி முன்ன வரல. ஆனா இந்த கழுதையை குறித்து ஆண்டவர் வைத்த திட்டம், அதை என்னட்ட கொண்டு வா, அதை நான் மகிமையாய் மாற்றுவேன். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரிடத்துல கொண்டு வா. இன்னைக்கு எத்தனை பேர் நினைக்கிறேன், என் சூழ்நிலை இதுதான், என் குடும்பத்தின் நிலைமை இதுதான், என் பிள்ளைக்கு நிலைமை இதுதான், என் வாழ்க்கை இதுதான். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீ இயேசுவிடத்தில் வருவாய் என்றால், இயேசுவிடத்தில் நீ வருவாய் என்றால் ஆண்டவர் உன்னை அநேகருக்கு முன்பு ஆசீர்வாதமாய் உயர்த்தி வைக்க வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவாங்க? ஹல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லுவேன், அபிலாஷ், பாஸ்டர் அபிலாஷ் கேரளாவில் இருக்காரு. அந்த பாஸ்டர் அபிலாஷ் ஒரு நாள் பிச்சை எடுத்து, ஒரு நாள் எச்சல் இலையில கிடக்கிற தோசையும் டீ கடையில் கிடைக்கக்கூடிய அந்த சாதாரண காரியத்தை தின்ன பாஸ்டர் அபிலாஷ், அப்படி இருந்த ஒரு மனுஷன் இப்பதான் அவர் பாஸ்டர், இன்னைக்கு டாக்டர், அப்படி என்னெல்லாம பட்டம் எல்லாம் வாங்கியிருக்கார், பிஷப்னு நினைக்கிறேன். அந்த டாக்டர் அபிலாஷ் ஒரு நாள் தெரு தெருவாய் அலைந்து பஸ் ஸ்டாண்டுகளிலும் பல இடங்களிலும் போய் தெருவிலும் அங்கு இங்கு கிடக்கிறவைகளை எடுத்து சாப்பிட்டாரு. எந்த மனுஷனும் இவருக்கு ஒரு எதிர்காலம் உண்டு நினைக்கல. இன்னைக்கு பல நாடுகளிலே கர்த்தரை பிரசங்கிக்கிற ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அதே போல நான் சொல்றேன், ஏசண்ணா ஆந்திராவில் 7 ஆண்டுகள் மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாய் ஊரெல்லாம் சுத்தி குப்பை தொட்டியில கிடக்கிறத எடுத்து தின்னுவதும் ஊர்ல எல்லாம் பைத்தியம்னு ஒதுக்குனாங்க. அந்த பைத்தியமாய் அலைந்து கொண்டிருந்த மனுஷனை ஆண்டவர் சந்தித்தார். உலகத்தை கலக்கக்கூடிய ஒரு பிரசங்கியாராய் கர்த்தர் உயர்த்தி ஒரு பெரிய அப்போஸ்தலனாய் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தினார். யாராவது இவங்க 2 பேர் ஊழியக்காரன் நான் சொல்லுவேன், யாராவது நினைச்சிருப்பாங்களா இவங்க 2 பேரும் உலகத்தை கலக்கிறவர்களாய் மாறுவாங்க? யாராவது நினைத்திருப்பாங்களா இவங்க 2 பேரும் உலகத்தை அசைக்கிறவர்களாய் மாறுவாங்க? இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீ கர்த்தரிடத்துல வருவாய் என்றால் உனக்கு எதிர்காலத்தில் தேவன் வைத்திருக்கிற சில திட்டங்களை கர்த்தர் உனக்கு நிறைவேற்றுவார். நீ உலகமும் ஆண்டவர் வேணும்னா நடக்காது, உலகமும் வேணும், உலகத்துக்கு காரியமும் வேணும் அப்படின்னா நடக்காது. அவிழ்க்கப்பட்ட கழுத ஆண்டவர்கிட்ட வரணும்.
அவிழ்க்கப்பட்டது ஆண்டவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவிழ்க்கப்பட்டது ஆண்டவரை தனக்கு மேல ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவரை எனக்குள்ள வாரும், எனக்குள்ள இருங்க, என்ன நடத்துங்கன்னு கேட்டா மட்டும்தான் உன் பாதையில உனக்கு விருப்பப்படி நீ போனா, உனக்கு சித்தம் போல நீ செய்தா உன் வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறாது. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்போ தேவன் வைத்திருக்கிற திட்டம் நம்மள நிறைவேறணும். எத்தனை பேர் நீங்க பார்த்துருக்கீங்க? நிறைய பேருக்கு தெரியும், கேட்டிருக்கிறீங்க. என் தாய் உருவாகும் என் கருவை கண்டீர் ஐயா, ஒரு நல்ல பாட்டு. அந்த பாட்டு எழுதின பாஸ்டர் ஆரோன் பாலா, சின்ன வயது. இது நாட்களில் கடந்த நாட்களில் நம்முடைய ஒரு சபைக்கு, ஒரு கிளை சபைக்கு வந்திருந்தார். அவர் பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுவார், இன்னைக்கு ஆண்டவர் அந்த ஆளுக்கு வீட்டில் இப்போ இருக்க டைம் இல்லை, அவ்வளவு கர்த்தர் வல்லமையை பயன்படுத்திட்டே இருக்கிறார். பல இடங்களில் பல பகுதிகளில் ஆண்டவர் கன்வென்ஷன் ஆராதனை அங்கங்க. அவர் சொல்லுக, அவருக்கு சாட்சியில் சொல்லுகிறார், அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நினைச்சிருப்பாரா? அவர் நான் இன்னைக்கு இப்படி பேண்ட் சட்டையும் போட்டு பெரிய பெரிய சபைகளில் உட்கார்ந்து செய்து கொடுப்பேன், விலையுயர்ந்த கார்ல போவேன்னு யோசிச்சா இல்லை. அவர் ஒரு நாள் பிச்சை எடுத்துக்கொண்டு அந்த சாதாரணமான கிடக்கக்கூடிய வேஸ்ட் பொருட்கள் சாக்கடையிலும் பல இடங்களிலும் ஒதுக்கப்பட்ட குப்பைகளை பொறுக்கி வித்த ஒரு மனுஷன்தான். அவருக்கு ஆரம்ப நாட்களில் வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு சபை, அந்த சபையில விபிஎஸ் நடக்குமா, விபிஎஸ் சண்டே ஸ்கூல் நடக்குமா, பிஸ்கட்டுக்காண்டி அவர் சொல்றாரு, பிஸ்கட்டுக்காக நான் போவேன். அப்பா அந்த நாட்களில் படிச்சோம், இயேசுவின் பின்னே நானும் செல்வேன், அந்த பாட்டெல்லாம் அவர் என்னை பாடி காட்டினார், இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடல் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு பிஸ்கட்டுக்காக அன்றைக்கு சண்டே ஸ்கூலுக்கு போனார். இன்னைக்கு பாருங்க, அவருடைய குடும்பத்தை தூக்கி நிறுத்துகிற உலகம் அறிகிற ஒரு தேவ மனிதனாய் கர்த்தர் அவரை உயர்த்தினார். எல்லாரும் சொல்லுங்களேன். ஏன் நான் சொல்லுங்க, ஒருவேளை இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற யாருடைய வாழ்க்கையிலாகும், ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்க யாருக்கு வாழ்க்கையிலாம், என் குடும்பத்தின் நிலைமை இப்படி இருக்கு ஆண்டவரே, என் பிள்ளைக்கு நிலைமை இப்படி இருக்கு ஆண்டவரே, என் சூழ்நிலை இப்படி இருக்கு ஆண்டவரே, நான் சொல்லுகிறேன், அந்த கழுதை ஒரு நாளும் அதுக்கு சிந்திக்கும் திறன் உண்டோ இல்லையோ, அந்த கழுதைக்கு நிலைமை இப்படி வரணும் ஒரு மனுஷன் நினைச்சிருக்க மாட்டான். ஆனால் இயேசுவிடத்தில் வந்த பொழுது கழுதையுடைய திட்டங்களை குறித்த எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி அதை அநேகருக்கு மேன்மையாய் கர்த்தர் உயர்த்தினார். முதலாவது நம்ம பார்க்கிறோம், கட்டுகிறவன் யார்? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை எங்க நம்ம பார்த்தோம், இங்க இந்த ஸ்திரீ இவளை 18 ஆண்டுகள் நிமிர முடியாத ஒரு பலவீனப்படுத்தும் ஆவி அவளை பிடித்து அவளை கூனியாய் மாற்றி வைத்திருந்தது. அப்போ கட்டுகிறவன் யார்? ஆண்டவர் சொல்றார், இதோ சாத்தானால் 18 வருஷம் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமார். எப்போ இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை பிசாசு கட்டி வைத்திருக்கு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அந்த கட்டை அவிழ்க்கப்படணும். முதலாவது மனுஷனுக்கு வாழ்க்கையில பிசாசு கட்டக்கூடிய கட்டு என்ன? வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. வேதத்தை வாசிக்கும் போது ஏசாயா 58வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம், அதுல 6வது வசனத்தை படிங்க. ஒரு சில கட்டுகள் நான் உங்களுக்கு சொல்லி நேரம் கரெக்ட் சரியான நேரத்துக்கு நான் முடிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம், அதுல 6வது வசனத்தை படிங்க. முதலாவது வேதம் சொல்லுகிற கட்டு என்ன?
அக்கிரம கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதற்கும்.
போது வேதம் சொல்லுது பாருங்க, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதையும். இது எதுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, உபவாசத்தை குறித்து வேதம் சொல்லுது. இந்த ஏசாயா 58வது அதிகாரத்தில் உபவாசம் என்றால் என்ன, அந்த உபவாசத்தின் பலன் என்ன, நம்ம உபவாசிக்கிறவர்கள் எதை உபவாசம். இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறோம் சாப்பிடாம இருந்துட்டா உபவாசம், நிறைய பேர் நினைக்கிறோம் ஒரு தண்ணி குடிக்காம இருந்தா உபவாசம். ஆனா இந்த அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து உபவாசம்னா என்ன, நீ உபவாசம் இருக்கும்போது என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொல்லும்போது இதுல ஆண்டவர் அழகா ஒண்ணு சொல்லுகிறார் பாருங்க, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறவர் நாம் ஆண்டவர். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அக்கிரமத்தின் கட்டுகள். இன்னைக்கு முதலாவது ஆண்டவர் சொன்னாரு, கட்டப்பட்டிருக்கிற அந்த கழுதையை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வா, அது எனக்கு வேணும். எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எதுல பிசாசு, முதல்ல நம்ம பார்த்தோம் கட்டுகிறவன் யாரு, பிசாசு கட்டுவான். அப்ப இந்த பிசாசு இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எதுல கட்டி வைத்திருக்கிறான்னா, இந்த வசனத்தின்படி அக்கிரமத்தினால் பிசாசு அநேகரை கட்டி வைத்திருக்கிறான். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அக்கிரமம், கிரமம் என்ன, சரியானது, நாம் நிறைவேற்ற வேண்டியது. அக்கிரமம்னா கிரமத்தை தாண்டினது, விருப்பமற்றது, செய்யக்கூடாதது, நம் செய்யக்கூடாது என்பதுதான் அக்கிரமம். அதுதான் அக்கிரமம்னு சொல்லுது. கிரமத்தை தாண்டினா அக்கிரமம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிறோம், எத்தனை பேர் இந்த இடத்துல நான் இனி இப்ப இந்த தப்பே பண்ணப்படாதுன்னு நினைக்கிறோம், நல்லா வாழணும், கிரமமாய் வாழணும். ஆனா நம்மை அறியாமலே அந்த தப்பு திருப்பி திருப்பி நம்ம செய்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆவிக்குரிய மனுஷன் ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாய் ஒவ்வொரு நாளும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுது. எந்த மனுஷன் ஆத்துமாவில பலன் உள்ளவனா இருக்கிறானோ அவன் மாம்சத்தை எதிர்த்து அவன் ஜெயத்தை பெறுவான். ஆத்துமாவில சோர்ந்து போனவன், ஆத்துமாவில பலன் இல்லாதவன் மாம்சமும் ஆவி யுத்தம் பண்ணும்போது மாம்சம் தான் ஜெயம் எடுக்கும். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, அக்கிரமத்தின் கட்டு. எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க சொல்லுகிறீங்க, என் வீடு நிம்மதி இல்லாம போக காரணம், என் வீடு சமாதானம் இல்லாம போக காரணம், என் வீட்டுல பிரச்சனை வருவதற்கு காரணம் ஒரே ஒரு காரியம் என்ன, குடி பழக்கத்தினால என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, மதுபானத்தினால என் வீட்டுல சமாதானம் இல்லை. அப்ப அவங்கள்ட்ட அப்ப இனி இதை விட்டுறேன் அப்படி சொன்னா அவங்க என்ன சொல்லுகாங்க, நீ இதை விட்டுற. அவங்க சொல்ல நான் விடணும்னு தான் நினைக்கிறேன், 5 நாளை விட்டு நிறுத்திட்டேன், 6 நாள் நிறுத்திட்டேன், 7 நாள் நிறுத்திட்டேன், அதுக்கப்புறம் திருப்பி என்னால முடியல, நான் திருப்பி அங்க என்ன அறியாமலே நான் போறேன். அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க, நம்ம மாம்சிக பிரகாரமா நம்ம இருதயத்துல நினைக்கிறோம் இந்த தப்பை நான் செய்யக்கூடாது, இந்த தப்பை நான் பண்ணக்கூடாது. ஆனா நம்மை அறியாமலே அதுக்குள்ள இருந்து வெளியே வராதபடி ஒரு கட்டு நம்மை கட்டி வைத்தாதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அக்கிரமத்தின் கட்டை கர்த்தர் உடைக்கிறவர். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா.
எத்தனை பேர் எனக்கு அப்பா அம்மா அவங்களை கண்ணீர் வடிக்க விடக்கூடாது, எனக்கு அப்பா அம்மா துக்கத்தோடு கூட நான் நடத்தக்கூடாது, என் அப்பா அம்மாவுக்கு நான் நல்ல செய்யணும்னு நினைக்கிறேன். 3 நாள் நான் அப்பா அம்மா அப்படி கனம் பண்ணுகிறேன், 4வது நாள் மீண்டும் என் பழைய குணம் வந்துடுது. என் அப்பா அம்மா என் நிமித்தம் கண்ணீர். ஏதோ ஒரு கீழ்ப்படியாம என் கட்டு சத்துரு கட்டி வைத்திருக்கிறானு. இந்த கட்டு கட்டணவன் பிசாசு, அக்கிரமத்தின் கட்டு. கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, கெட்ட வார்த்தையை நாவிலிருந்து வரக்கூடாது. நான் விரும்புகிறேன், 2-3 நாள் பரிசுத்தமா இருக்கிறேன், ஆண்டவர் விரும்புவது போல வாழ்கிறேன். ஆனா திருப்பி அந்த வார்த்தையை நாவல வருது, திருப்பி அந்த பொல்லாத கிரியையில வருது. அப்ப இந்த பாவத்துல பிசாசு கட்டி வைத்த அக்கிரமம், இந்த அக்கிரமத்துல சத்துரு கட்டி வைத்த. ஆனா ஆண்டவர் சொல்லுகாரு, அந்த கட்டுகளிலிருந்து அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வா. சத்தமா சொல்லுங்க. கட்டை அவிழ்க்கிறவர் யாரு? 2 சீசர்ல பார்த்து சொல்லுகாரு, நீங்க 2 பேரும் போங்க, நீ போய் அதை அவிழ்த்துட்டு வா. சீசர்கள் யார்? தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் சீசர்கள், அவருக்கு வார்த்தை கீழ்ப்படுகிறவங்க. ஆனாலும் 12 அப்போஸ்தலர்களை 2 பேரை அனுப்புனார். நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு நிறைய பேருக்கு ஊழியக்காரருடைய வார்த்தை நிசாரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஜெபிக்கிறவருடைய வார்த்தை நிசாரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவங்களை ஏளனமாய் அவர்களுடைய வார்த்தை கனம் பண்ண மாட்டாங்க. அவிழ்ப்பதற்காய் அனுப்பப்பட்ட தேவனுடைய ஊழியர்கள் உன்னை அவிழ்க்க வரும்போது நீ அமைதலாய் ஒத்துக்கொண்டு சரி என்று சொல்லி நீ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் உன்னை அவிழ்த்து அவர்கள் உன்னை கொண்டு தேவன் செய்ய நினைத்த காரியத்தை அவர்கள் மூலமாய் கர்த்தர் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.